சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா சைனாவில் செஞ்சன்கிற இடத்துல வந்து மாகாணத்தில் இருக்கோம். செஞ்சனில் எங்கே இருக்கோம்? ஹோய்சாங். இதுதான் Wholesale market. இங்கே வந்தீங்கன்னா LED lights, mobile accessories, second camera எல்லாம் வாங்கலாம். வாங்க உள்ளே போவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த பில்டிங்குள்ளே போவோம். போயிட்டு இங்கே என்னென்ன பொருள் என்ன விலைக்கு கிடைக்குது, எப்படி நீங்கள் வந்து இதை மூலயமா லாபம் பார்க்கலாங்கிறத சொல்லுவோம். வாங்க போயிட்டுருக்கோம், எக்ஸைட்டில் போயிட்டுருக்கோம். போயிட்டு மேலே போய் நம்ம கடையை போய் பார்ப்போம் என்ன பொருள்னு சொல்லிட்டு. இங்கே வந்து நீங்கள் கேமரா வாங்கலாம், சேனலில் புது கேமரா வாங்கலாம், சேனல்ல வாங்கலாம், ப்ளஸ் லென்ஸு, உங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் இங்கே வாங்கலாம். வாங்க. நீங்கள் வந்து தூக்கிட்டு வெயிட் தூக்கிட்டு அலையணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப தின்னாக இருக்கும். இங்கே பாருங்க, மியூசிக் சிஸ்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ரொம்ப வந்து விலையும் கம்மி, அஃபோர்டபுளாக இருக்கும் ரேட்லாம். இங்கே ஒரு மியூசிக்ஸ் பாருங்கள், கீபோர்ட்ஸ், இங்கே உள்ள எல்லா மொபைல் இதுவும் கிடைக்கும் உங்களுக்கு. Cameras பாருங்கள். இது ஒரு Wholesale market வைக்கிங் சொல்லிட்டு. இது ட்ரம் கேமரா, ட்ரோன் கேமரா உள்ளது எல்லாமே. ஸ்டூடியோக்கு தேவையான அனைத்து பொருளும் இங்கே வாங்கலாம் நீங்கள் இந்த ஏரியாவில். சிஸ்டம்ஸ் எல்லாமே இருக்கு பாருங்க. அப்படியே அது எல்லாமே இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்டில் சீப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. கேமரா ஸ்டாண்டு வெறும் 568 ஆர்எம்பி தான். அப்போனா ஊரு காசுக்கு ஒரு 7000 விட வருது இது.
麦克风，你托，你好，送中华枪杯，你好，Hello。
camera பாருங்கள், 4K 5K camera இது. இதில் எல்லாமே இருக்குது. இதுக்கு ஆப் இருக்குது. ஆப்பில் வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் மொபைல்னு எடுத்தால் கூட அதுக்கு பெரிய ஸ்டிக்கு தராங்க, selfie stick. Memory card 128 GB வேறு ஃப்ரீ. டோட்டலாக எல்லாத்தையும் சேர்த்து நமக்கு இந்தியா ருபீஸ் இங்கே விலை வந்து 2200 ஆர்எம்பி. 2200 ஆர்எம்பிங்கிறது வந்து இதை பாருங்கள் கேமராவோட இது 2200 RMB. 2000 ஆர்எம்பிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 28,000 ரூபா வருது ஒரு காசுக்கு.
He do YouTube.
26,000 வாங்கினாங்கன்னு நீங்கள் பயன்பெறலாம். வாங்க, வந்து வாட்சா மேலே வாங்குங்க. தேவையான அத்தனை பொருளும் இங்கே கிடைக்கும். பார்த்துங்க, ஹெட்ஃபோனு, மைக்கு எல்லாமே, பைனாக்குலரு, ஹேண்டிகேமு, அதாவது எல்லாமே இருக்கு பாருங்க. பப்ஜி விளாட்றவங்களா அதுக்கு உள்ளது இது. ரொம்ப சீப்பு இதெல்லாம் இந்த ஊரில். இந்த பப்ஜி பிளேயருக்குள்ளே தான் வாங்கிட்டு இருக்காரு. அதோட இதெல்லாம் வந்து ஃபோன் கூலருக்கு உள்ளது. ஃபோன் சூடாகுதுல, அதை வந்து பின்னாடி வச்சுக்கிட்டு இது பண்ணுறது.
என்ன இப்படி வச்சிருந்தேன், அப்பதானே கிளியரா வச்சு ஆத்தாம. இது வந்து எதுக்குள்ளதுன்னா மக்களே உங்களுக்கே பார்த்தா தெரியும். பப்ஜி விளையாடுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா ஃபோனுக்கும் இது ஆப்டாக இருக்கும். ட்ரிகர்லாம் வந்து பேக் சைடாக இருக்குது, அப் அண்ட் டவுனு. இது இந்த ஒரு காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா $20. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பப்ஜி பிளேயருக்கு. இதுலேயே வந்து ஹீட் கூலர் தான் இருக்குது.
ஃபோன் கேஸ் வாங்குறதெல்லாம் இந்த இடம் தான். பாருங்கள், விலையும் கம்மி தான். எடுக்க அப்படியே எல்லாமே இதுதான். பார்த்துங்க, உங்கள் எல்லா ஃபோன் மாடலுக்கும் இங்கே கிடைக்கும். 15 ப்ளஸ் ஃபுல்லாகவே ஃபோன் பவுச் மட்டும் தான் இந்த ஏரியா. ஹோல்சேலாக வந்து உங்களுக்கு வாங்கணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம் நீங்கள்.
44 plus。
多少钱？
多少钱一个？
8块钱，8块。8 RMB ஒரு கவர் இது. நம்ம இந்தியா காசுக்கு வந்து 120 ரூபா வருது. நல்ல குவாலிட்டி, நல்லா இருக்குது. தேவைப்படுது வாங்கிக்கிங்க. இந்த கடை இது வந்து ஹோல்சேலாக வாங்குறவங்க வாங்கிக்கிங்க.